தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட மோதலில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் விக்கிரவாண்டி தொகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு வரும் பத்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக, பாமக, நாம் தமிழர் உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட பனையபுரம், அசோகசேரி உள்ளிட்ட இடங்களில் திறந்தவெளி வாகனத்தில் நின்றபடி வாக்கு சேகரித்த நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா எதிர் திசையில் ஏராளமான பெண்களுடன் வாக்கு சேகரித்துக் கொண்டு வந்த திமுகவினரையும் அவர்களுடன் சென்ற பெண்களையும் பார்த்து சரமரியாக கேள்விகளை எழுப்பினார். ஒரு நாள் திமுக கொடுக்கும் ஐநூறு ஆயிரம் பணத்திற்காக ஏன் இப்படி வந்து தெருவில் நிற்கிறீர்கள்? உங்களை எல்லாம் பார்த்தால் அறியாமையில் நின்று கொண்டிருப்பதாகத்தான் தெரிகிறது. கள்ளச்சாராய சாவிற்கு என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? சொல்லுங்கள் பார்க்கலாம். பணத்தை வாங்கிக் கொண்டு திமுகவினருடன் சென்றால் அந்த பாவம் உங்கள் பிள்ளைகளுக்கு தான் வந்து சேரும் என்று பேசியுள்ளார். மேலும் போடுங்கம்மா ஓட்டு கள்ளச்சாராயத்தை பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து என்று திமுகவினரை நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா சீண்டியுள்ளார். இப்படி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா செல்லும் இடங்களில் எல்லாம் எதிர்ப்படும் திமுகவினரை பார்த்து இப்படி வசைப்பாடி வருவதால் திமுகவினர் கடும் கோபத்தில் இருந்தனர். இந்த சூழலில் தரவி கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் அருகே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதற்காக நூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக பிரச்சாரம் செய்தபடி வந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள் வழக்கம் போல திமுகவினரை பார்த்து திமுகவிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பியபடி திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டாம் என பிரச்சாரம் செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த திமுகவினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சியினருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி மோதலாக மாறியது. அப்போது திமுகவினரும் நாம் தமிழர் கட்சியினரும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் மோதலில் ஈடுபட்ட திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினரை தடுத்து நிறுத்தி இரு தரப்பினரையும் அப்புறப்படுத்தினர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.